தமிழ் தக்கார் நேயர்களுக்கு வணக்கம். வீழ்ச்சி பாதையில் தமிழ் மொழி தமிழர்கள். இதனுடைய முதல் பகுதியில் தமிழ் மொழியும் தமிழர்களும் சந்தித்த பிரச்சனைகள், சவால்கள் என்னென்ன இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் என்னென்ன இருந்தது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பகுதியில் சாதி பிரிவினை பற்றியும், சாதிகள் உருவான வரலாறு பற்றியும், சாதி ஒழிப்பு எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். இந்தியாவில் மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருந்தாலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒன்று முதல் பத்து வரையிலான சாதிகள் இருக்குது. இந்த எண்ணிக்கை மாநிலத்திற்கு மாநிலம் வேறுபடுது. தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட நூறு வகையான சாதிகள் இருக்குது. அதனுடைய உட்பிரிவுகளையும் நம்ம சேர்க்கும் பொழுது அதோட எண்ணிக்கை ஆயிரத்தை தாண்டி போய்கிட்டே இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இவ்வளவுக்கு அதிகமான சாதிகள் இருக்குது, இது எப்படி உருவானது, இதனுடைய வரலாற்றின் பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம். இளைஞர்கள் சாதி மறுப்பு கொள்கையால் தொடர்ந்து ஈர்க்கப்பட்டு காதல் கலப்பு திருமணங்கள் நடைபெற்று வந்தாலும் கூட பெற்றோர்களாலும் சக சமுதாய மக்களாலும் இளைஞர்கள் மீது சாதிப்பற்று அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னமும் திணிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயமா இருக்கு. இன்றைக்கு பள்ளி, கல்லூரி, வேலை செய்யக்கூடிய இடங்கள் அல்லது பொது பிரயாண இடங்கள்ல வந்து நீங்கள் என்ன சாதி என்று நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வந்து கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில படித்தவர்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்குது. மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழகத்தில் அதிக எண்ணிக்கையிலான சாதிகள் இருக்கிறத பார்க்க முடியுது. எவ்வளவுக்கு அதிகமான சாதிகளும் அதனுடைய உட்பிரிவுகளும் தமிழகத்தில் மக்கள் செய்த தொழில்கள் மூலமாகவே பிரிக்கப்பட்டு வளர்ச்சி அடைந்திருக்கின்றன அப்படிங்கிறது வந்து ஒரு பொதுவான கருத்தாக பார்க்கப்படுது. இந்த பொதுவான கருத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில் நிறைய ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. நம்மளுடைய இலக்கியங்களிலும் கல்வெட்டுகளிலும் அகழ்வாராய்ச்சி மூலம் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களின் மூலமும் நம்மளுடைய வரலாற்று ஆய்வாளர்கள் இதை உறுதி செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறைய வரலாற்று ஆய்வாளர்களும் வந்து தொடர்ந்து இந்தியாவையும் குறிப்பாக தமிழகத்தில் கிடைச்ச அகழ்வாராய்ச்சி பொருட்களின் மூலமும் வந்து இதே விஷயத்தை வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. இந்தியாவில் எந்த ஒரு சாதிக்கும் வந்து குறிப்பாக தமிழகத்தில் எந்த ஒரு சாதிக்கும் வரலாறு அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. வரலாற்றை எந்த பக்கத்தில் நம்ம திரும்பி பார்த்தாலும் மொழி, சமயம் இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான் நிறைய போர்கள் நடைபெற்றதாகவும் நிறைய பிரச்சனைகள் வந்து சந்தித்ததாகவும் மக்கள் வந்து இடம்பெயர்ந்ததாகவும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது வரலாறு முழுக்க நம்ம எந்த பக்கத்தை திரும்பி பார்த்தாலும் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆதாரங்கள் வந்து இது தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்துது. இயற்கை சீற்றங்களாலும் இயற்கை பேரழிவுகளாலும் மற்றபடி மற்ற போர்களாலும் வந்து தொடர்ந்து ஒரு இடம் விட்டு இன்னொரு இடத்திற்கு தற்காலிகமாக இடம்பெயர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழல் வந்து வரலாறு முழுக்க இருந்ததை பார்க்க முடியுது. அந்த மாதிரியான சூழல்களில் தொடர்ந்து மக்களோடு மக்களாக இணைந்து தான் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வரலாறு நமக்கு கொடுக்க காட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு உண்மையான விஷயமா இருக்குது. இந்தியாவில் எந்த ஜாதியோ அல்லது ஒரு இனமோ தன்னை கலப்படம் இல்லாத ஒன்று அப்படின்னு தகுந்த ஆதாரங்களோடு நிரூபிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்பு இல்லவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கு கூட நாடு, இனம், மொழி, மதம் அப்படிங்கிற வேறுபாடுகளை கடந்து வந்து கலப்பு திருமணங்கள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு பொறியாளர் வெளிநாட்டு பெண்ணை திருமணம் செய்தார் அப்படின்னு சொல்லி ஒரு வருடத்தில் மட்டும் மூன்று முதல் ஐந்து கலப்பு திருமணங்கள் பற்றி நாளிதழ்களில் வந்து செய்தியாக வெளிவருது. இது இன்றைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டுமல்லாமல் தொடர்ந்து வரலாற்றில் பல இடங்களில் வந்து நம்மளால் நடந்துட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் வந்து நமக்கு வந்து நல்ல நிறையவே வந்து பார்க்க முடியும். நிறைய போர்களும் நிறைய பிரச்சனைகளும் சமயம் சார்ந்த போராட்டங்களும் வந்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இயற்கை சீற்றங்களும் இயற்கை பேரழிவுகளும் வந்து தொடர்ந்து நடந்திருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ நிலைமை இப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு இனமாக இருந்தாலும் அல்லது எந்த ஒரு சாதியாக இருந்தாலும் தன்னை வந்து கலப்படம் இல்லாத ஒன்று அப்படின்னு சொல்லி தன்னை வந்து ஆதாரபூர்வமாக நிரூபித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இல்லவே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தமிழ்நாட்டில் சேர, சோழ, பாண்டிய மன்னர்களின் பெயர்கள் கூட தனிநபர் பெயர்களை தவிர அது வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தையோ அல்லது ஒரு சாதியையோ வந்து குறிக்க பயன்படுத்தலை அப்படின்னு தான் சொல்லணும். இதை வந்து ஒரு சிலர் வந்து தவறாக வந்து நம்ம புரிஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க வந்து சிறப்பாக ஆட்சி பண்ணதுனால அவங்களுடைய பெயர்களை அவங்களுடைய குழந்தைகளுக்கு, அதாவது அடுத்து வந்த இளவரசர்களுக்கு வந்து சேர்த்து வைத்து அழைக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மூன்று அரசர்களுக்குள்ளும் வந்து நிறைய போர்கள் நடந்திருக்கிறது, நிறைய திருமணங்களும் நடந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று பேரும் சேர்ந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்ததை வரலாறு முழுக்க வந்து நம்மளால் பார்க்க முடியாது. தமிழ் அரசர்கள் காலமுறையில் மக்களை வந்து பொதுவாக பிரித்து தான் வந்து ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு வரலாற்று ஆதாரங்கள் நமக்கு சொல்கிற ஒரு உண்மையான ஒரு விஷயமா இருக்குது. அதாவது அரசர்கள், வணிகர்கள், படைவீரர்கள், பொதுமக்கள், செல்வந்தர்கள், உயர் பதவியில் இருப்பவர்கள், இந்த மாதிரி பொதுவாகத்தான் பிரித்து அவர்களிடமிருந்து வேண்டிய வரு வரிகளை பெற்றுக்கொண்டு வந்து தொடர்ந்து வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது. தமிழ் அரசர்களுக்கு பின்பு வந்த அரசர்கள் இதையே தொடர்ந்து பயன்படுத்தி மக்கள் செய்து வந்த தொழிலின் அடிப்படையிலே அவங்களை வந்து பிரித்து வைத்துக்கொண்டு தொடர்ந்து வந்து ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. பிற்பாடு அவர்களிடமிருந்து வெறும் வெறுமனே வந்து வரிகளையும் மற்ற விஷயங்களையுமே பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு வேண்டிய அடிப்படை உரிமைகளை வந்து பறித்து கொண்டு எந்த ஒரு சலுகையும் கொடுக்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் அவங்களை வந்து தொடர்ந்து வந்து அடிமைப்படுத்தி வைத்து கொண்டு தான் வந்து இருந்ததை வந்து வரலாற்று பரிணாம வளர்ச்சியாக வந்து பார்க்கப்படுது. சாதிங்கிற அமைப்பு எப்படி உருவானதுன்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். மக்கள் செய்த தொழில்கள் மூலமாகவும் அதனுடைய உட்பிரிவுகள் மூலமாகவுமே வந்து வரலாற்றில் அடுத்தடுத்த பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மரமாக வந்து வளர்ந்துருக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. சாதிங்கிற ஒரு விஷயத்த மரமாக வந்து நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய பிரிவுகளையும் உட்பிரிவுகளையும் வந்து நம்ம கிளைகளாக வந்து கற்பனை பண்ணிக்கலாம். ஆனாலும் கூட இந்த சாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வெறும் தொழில்கள் மூலமே வந்து உருவாக்கி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு பின்னாடி வேற ஒரு விஷயம் இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ரொம்ப ஆழமாகவும் ரொம்ப தீர்க்கமாகவும் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாதி அப்படிங்கிற அந்த மரம் உருவானதற்கு பின்னாடி அதனுடைய ஆணி வேர், அதாவது அதனுடைய மூல வேரை நீங்கள் தேடி போனீங்கன்னா தனி மனிதனுடைய எண்ணங்கள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இது ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்த மூலமாக வந்து நம்ம எளிதாக வந்து புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு குடும்பத்தில் ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அந்த ரெண்டு பிள்ளைங்கள் வந்து வளர்ந்து பெரியவர்கள் ஆகும் பொழுது தங்களுக்கான தேவைகளை வந்து பங்கிட்டு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அங்கே வந்து பிரிவினை வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு குழந்தை மட்டும் தனக்கு எல்லாமே கிடைக்கணும், இருக்கிற முழுவதுமே வந்து தனக்கு மட்டுமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு சுயநலமான ஒரு பேராசையான ஒரு விஷயங்களை வந்து நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் பிரிவினை வருது. இந்த மாதிரியான தனி மனித தீய எண்ணங்கள் தான் வந்து சமூகத்தில் சாதிங்கிற அமைப்பு வந்து கட்டமைக்கிறதுல வந்து மிகப்பெரிய ஒரு பங்காற்றுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த தனி மனித எண்ணங்களான சுயநலமும் பேராசையும் பதவி ஆசையும் வீண் பெருமைகளை மட்டுமே பேசிக்கொண்டு மற்றவர்களுடைய உரிமையை வந்து சேர்த்து பறித்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு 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 கெட்ட தீய எண்ணங்களை வந்து மக்கள் மத்தியில் வந்து விதைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த தனி மனித தீய எண்ணங்களை வந்து தன் ஒரு ஒரு குழுவா ஒரு ஒரு குழுவுக்கு கடத்தி அல்லது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு கடத்தி அங்கே வந்து மக்கள் நலனுக்கான அமைப்பு அப்படிங்கிற ஒரு சாதி முலாம் வந்து பூசப்படுது. இது வந்து அந்த குறிப்பிட்ட தொழில்கள் மூலமாகவும் வந்து குறிப்பிட்ட தொழில்களை வந்து ஒரு அடிப்படையாக வைத்துக்கொண்டு கூட இது வந்து செய்யப்படுகிறது. இந்த மாதிரி தான் வந்து சா சாதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து கட்டமைக்கப்படுகிறது. இந்த சாதி அப்படிங்கிற இந்த மாய தோற்றத்தில், அதாவது இந்த ஒரு மாய போதையிலே நம்ம இருந்துக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் வந்து சாதி பிரச்சனைகள் வரும் பொழுது அதற்கு எதிர்வினை ஆற்றிக்கொண்டு நம்ம இருக்கக்கூடிய சமுதாய சூழ்நிலையை வந்து இன்னுமுமே வந்து நம்ம ரொம்பவே சிக்கலாக்கிடுறோம் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயமா இருக்குது. அறிவியல் ரீதியாக நவீன காலத்தில் நிறைய விதமான வளர்ச்சியை நோக்கி நம்ம போய்கிட்டே இருந்தாலும் நம்மளுடைய சமுதாய கட்டமைப்பு அப்படிங்கிறது வந்து சீர்குலைஞ்சிக்கிட்டு தான் வருது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளாலோ அல்லது சூழ்ச்சியினாலோ வந்து கடந்த ஐநூறு முதல் ஒரு எழுநூறு வருஷத்தில் உருவான இந்த ஒரு இடைச்சொற்களான சாதி அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து நம்ம தலையில் தூக்கி வச்சு கொண்டாடாமல் சாதி பிரச்சனை வரும்பொழுதெல்லாம் வந்து நம்ம அதுக்கு எதிர்வினை ஆற்றாமல் அமைதியாக இருந்து கொண்டு மக்களிடத்தில் உண்மையான வரலாறையும் உண்மையான அறிவையும் அவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்து உண்மையான கல்வியையும் கொண்டு போய் சேர்த்து அவர்கள் வந்து விழிப்புணர்வோடு இருந்து கொண்டு சமூக இந்த மாதிரியான சா சாதி பிரச்சனைகளை வந்து நம்ம எதிர்வினை ஆற்றாமல் இருப்பதே வந்து தமிழர்களும் தமிழ் மொழியும் வந்து வீழ்ச்சி பாதையிலிருந்து மீள்வதற்கான ஒரு ஒரு வழியாக வந்து பார்க்கப்படுது. இன்றைக்கு நாம் அனைவரும் நம்மளுடைய தமிழ் மொழியும் தமிழர்களுடைய வரலாறையும் வந்து முழுவதுமாக உண்மையாக வந்து என்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறத தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் நிறைய பேர் வந்து தங்களுடைய சுய லாபத்திற்காக புதிதாக நிறைய கதைகளையும் புதிதாக நிறைய வரலாற்று புனைவுகளையுமே வந்து உருவாக்கி கொண்டு அதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து அவர்களுடைய உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு நிறைய விதமான ஒரு பிரிவினையை வந்து ஏற்படுத்துறதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம இடம் கொடுக்காமல் உண்மையான வரலாறை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். அதை வந்து தேடி படிக்க படித்துக்கொள்ள முடியும். அதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வெறுமனே கூகுள்லேயோ இன்டர்நெட்டில் மட்டுமே வந்து தேடி கண்டுபிடிச்சு அதை வந்து தெரிஞ்சு கொள்ள முடியாது.
நிறைய விஷயங்கள் அங்கேயுமே வந்து தவறாக வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இங்கேயுமே நிறைய தவறான விஷயங்கள் வந்து நிறைய பேர் வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். நம்மளுடைய இலக்கியங்களை நீங்கள் வந்து எடுத்து படிங்க, அதனுடைய விளக்க உரைகளை எடுத்து படிங்க. மனப்பாடம் பண்ண தேவையில்லை, அதனுடைய சாராம்சம் என்ன, அது என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அகழ்வாராய்ச்சி கட்டுரைகள் வந்து எந்த மாதிரி வெளியிட்டிருக்கிறாங்க, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து தேடி கண்டுபிடிங்க. அந்த கட்டுரையினுடைய சாராம்சத்தை வந்து நம்ம வந்து தேடி படிச்சுக்க முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து உண்மையான ஒரு வரலாறை வந்து தேடி கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். உண்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கசக்கா ஒரு ஒரு கசப்பான மருந்தாக வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இந்த கசப்பான மருந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சாதி சமய பூசல்கள் மற்ற நிறைய பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்கும். அந்த உண்மையை வந்து நம்ம ஏற்றுக்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது நம்மளுடைய வெற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினரிடத்துல வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நான் மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது தமிழ் தக்கார், நான் சாம்ராஜ். நன்றி, வணக்கம்.